ஆவி நெருப்பு உயிர்க்கும் வாழ் உரை பெற்றால் எனலாம் உருப்பினான். அவ்வளோ கம்பீரமாக அது பறந்து போகுதாமா. அப்படியே வாள் சண்டையெல்லாம் போட்டு எல்லாம் முடிச்ச வாள் வந்து எப்படி உரைக்குள்ளே இருக்கும்போது நெருப்பு மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி தகதகன்னு ஜொலிச்சுக்கிட்டு அது பறந்து போகுதாம். இப்போ பறந்து போகும்போது இவங்க எல்லாம் வந்து வானரர்கள்லாம் பார்க்குறாங்க, என்ன இவ்வளவு கம்பீரமாக போகுதே, ராமநாமத்துக்கு இவ்வளவு மகிமையா, எல்லா இறகுகளும் தீஞ்சு போய் உடலெல்லாம் காயமாக இருந்தது எல்லாம் மாறி புத்துணர்ச்சியோடு இவ்வளோ கம்பீரமாக போகுதே, ராமநாமத்துக்கு இவ்வளோ மகிமையாக நினச்சி ஆச்சரியப்பட்டு அந்த ராமநாமத்தோட மகிமையை பெறுறதுக்கு சம்பாதி எவ்வளவு புண்ணியம் பண்ணியிருக்கணும், அப்போ சம்பாதி எவ்வளவு சிறந்ததாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாமளும் இது முயற்சி செய்யணும், நாம் இந்த மாதிரி உயிர் விடக்கூடாது, ராமநாமத்தை நாமளும் நம்புவோம்னு சொல்லி ராமனை நோக்கி துதிக்கிறாங்க, வேண்டுறாங்க. அப்போ வந்து எல்லாரும் சாம்பவான்லேருந்து எல்லாரும் சொல்கிறாங்க, அங்கதன் எல்லாரும் இந்த மாதிரி நாம் இப்போ முடிவு பண்ணுவோம் யார் போகலாம் என்னன்னு. ஒவ்வொருத்தராக சொல்லிட்டு இருக்காங்க, நான் பத்து யோசனை தூரம் தான் கடலை கடக்க முடியும், ஒருத்தர் இருபது யோசனை முப்பது யோசனை ஒருத்தராக சொல்லிட்டு வராங்க. அங்கதன் என்ன சொல்கிறான், என்னால் தாண்டி போயிடுவேன், ஆனால் திரும்பி வர முடியாதுங்கிறான். ஜாம்பவான் என்ன சொல்கிறாரு, நான் வந்து அந்த காலத்தில் விக்ரம அவதாரம் இருந்தப்ப வாமன அவதாரத்தப்ப வந்து விஷ்ணு பகவான் நாராயணன் வந்து அவ்வளோ விஸ்வரூபம் எடுத்தப்ப மூ உலகையும் நான் அவரை சுற்றி வந்து மூ உலகத்தையும் அவரோட புகழ் பாடினேன். அப்போ வந்து மேருமலையை தடுக்கி விட்டு என்னால் முடியல. அப்போ இப்போ நான் முதுமையாக இருக்கேன், வாலிபனாக இருந்திருந்தால் நான் இப்போ போயிருப்பேன், என்னால் முடியும் என்னால் முடியும், ஆனால் இப்போ வயசாயிடுச்சு, என்னால் முடியாது. ஆனால் ராமா அனுமா உன்னால் வந்து முடியும், உன்னோட சக்தி உனக்கே தெரியாது, நீ வந்து சின்ன குழந்தையிலேயே சூரியனை பிடிச்சி விளையாண்டவன், சூரியனை துரத்தி துரத்தி வேதங்கள்லாம் கற்றுக்கிட்டவன். அப்படி இருக்கும்போது உன்னால் உன் எந்த ரூபம் வேணால் எடுக்க முடியும், சிறிய உருவமாக எடுக்கலாம், பெரிய உருவமாக மாறலாம், உன்னால் விஸ்வரூபம் நாராயணன் மாதிரி காட்ட முடியும். அதனால் நீ போ நீ தான் போக முடியும், நீ தான் பொருத்தமான ஆள், உனக்கு வந்து சிவனோட அனுகிரகமும் இருக்குது, நீ ராம பக்தன் அப்படிலாம் சொன்னோன்னே சரி நான் போகிறேன்னு சொல்லிட்டு ஆஞ்சநேயர் என்ன பண்ணுறார், மகேந்திர மலையிலேருந்து கிளம்பி போகிறார். அவர் அங்கே போய் சீதையை பார்க்குறாரு. அவர் ராமர் வந்து ராவணனோட யுத்தம் பண்ணி ராவணனை அடித்து சீதையை வந்து மீட்டுட்டு வந்துடுறாரு. இப்போ ராமாயணத்தில் வந்து லக்குவணன், சீதை, குகன், அப்புறம் அவங்க அவங்க இல்லாமல் நிறைய மனிதர்கள், வானரர்கள், அரக்கர் குல அரசகுமாரன் விபீஷணன், அணில், கரடி, கழுகுகள் எல்லாரும் கைங்கரியம் பண்ணியிருக்காங்க. அவங்கள ஒருத்தர் தான் வந்து இந்த சம்பாதி எதுவும் கைங்கரியம் பண்ணியிருக்கேன்.
சடாயுவும் கழுகுவேந்தன் தான், சம்பாதியின் தம்பி. கழுகு வேந்தனான சடாயு வந்து சீதையை கவர்ந்துட்டு போகும்போது போரிட்டு அது இறந்து போயிடுச்சு, அதோட முடிஞ்சு போயிடுச்சு, வேற ஒன்றும் பண்ண முடியல, அதால் உதவி செய்ய முடியல. ஆனால் நம்ம சம்பாதி என்ன பண்ணுச்சு, தீப்பட்ட காயங்களோட, உடற்காயங்களோட, சிறகுகள் இல்லாமல் எங்கேயும் போக முடியாமல் ஒரே இடத்துலையே இருந்து பல ஆயிரம் ஆண்டுகள் இருந்து காத்திருந்து வானரர்களுக்கு வந்து இந்த சீதை எங்க இருக்கான்ற உண்மையான இடத்தையும் முறையாக கூறி, சரியாக கூறி, ராமநாமத்தோட மகிமையும் உணர வச்சு இவர்களுக்கு தைரியம் ஊட்டி மனதைரியத்தையும் ஊக்கத்தையும் கொடுத்து, நீங்களாம் இறக்கக்கூடாது யாரும், நீங்கள் வெற்றி பெறுவீங்கன்னு இவங்களுக்கு தன்னம்பிக்கையும் கொடுத்து அவர் அந்த மாதிரி வழிகாட்டுனதுனால தான் சம்பாதியின் கைங்கரியம் உயர்ந்தது. சடாயுவோட கைங்கரியத்தை விட சம்பாதியின் கைங்கரியம் வந்து உயர்ந்தது. அதில் தான் கழுகு வேந்தனின் கைங்கரியம், கழுகு வேந்தர்களின் கைங்கரியத்தை விட இது எல்லாரையும் விட இவர் சிறந்தவர்னு வருது. கம்பர் வந்து கம்பராமாயணத்தில் ஒரு வாழ்த்து பாடல் ஒன்று சொல்லியிருப்பார். மறையவர் வாழி வேத மனுநெறி வாழி நன்னூல் முறை செய்யும் அரசர் திங்கள் மும்மழை வாழி மெய்மை இறைவன் ராமன் வாழி இக்கதை கேட்போர் வாழி அரைப்புகழ் சடையன் வாழி அரும்புகழ் அனுமன் வாழி. இப்போ அசோகவனத்தில் வந்து ராமநாமம் ஜெபிச்சு சீதையை காத்து கண்டேன் சீதையைன்னு ராமரை காப்பாற்றி ஸ்ரீராம ஜெயம்னு சொல்லி முதல் முதலாக சொன்ன சொல்லின் செல்வன் அனுமன். சஞ்சீவி மலையை ரெண்டு தடவை கொண்டு வந்து லக்குவணனை காப்பாற்றி, தீயில புக இருந்த குதிக்க இருந்த பரதனை காப்பாற்றி, அனுமன் அரியணை தாங்கிய அனுமன், சஞ்சீவி வரத்தை அசோகவனத்திலிருந்து சீதைகிட்டையும் அயோத்தியில் ராமர்கிட்டையும் இருந்து பெற்ற அனுமன், அப்புறம் ராமசீதையை மார்பில் தாங்கி கொண்டிருக்கும் அனுமன், எப்போதும் ராம் ராம்னு மூச்சு விட்டு மூச்சு விடுறதே ராம் ராம்னு சத்தம் வருமா, அந்த அளவுக்கு இருப்பாராம். அந்த மாதிரி அனுமனை வந்து தன்னை தழுவிக்கொள்ளும்படி ராமர் சொன்னார். இப்படிப்பட்ட அனுமனை வந்து நாமும் வணங்கி நலமும் உடல் நலமும் மனநலமும் பெறுவோமாக என்று கூறி இத்துடன் என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஆஞ்சநேயரும் எங்காவது உட்கார்ந்துருக்கிறாரான்னு பார்ப்போம்.
சொற்பொழிவாற்றினார்கள். அவர்களுக்கு கோயில் சார்பாகவும் அனைவரின் சார்பாகவும் திருமதி சிவகாமி அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார். அடுத்ததாக திரு தாமோதரன் அவர்கள் ஒரு சிறிய அன்பளிப்பு கோயில் சார்பாகவும் உங்கள் அனைவரின் சார்பாகவும் அன்பளிப்பு வழங்குகிறார். அருமை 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 அருமை. நல்லா பாடுனீங்க, சந்தோஷம். உங்க பாட்டுல மயங்கியிருக்காரு சிவகாமன் சார். நாளை முக்கிய நிகழ்ச்சி சிவசக்தி நகர் கலைமகள் வித்யாசிரம் பள்ளி மாணவ செல்வங்கள் வழங்கும் ஸ்ரீ ராமகாவிய நாட்டிய நடைபெறும். அனைவரும் வந்திருந்து நிகழ்ச்சியை நல்ல நடத்திக்குமாறு அன்புடன் வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். எல்லாரும் பிரசாதம் வாங்கிட்டு செல்ல தயவு செய்து கேட்டுக்கொள்கிறோம்.